சகோதரன் பேசுகின்ற பொழுது அந்த காணொலியை நான் வச்சிருக்கிறேன். அவருடைய காயங்கள் எப்படி இருந்தது, கண்ணால் ரத்தம் வந்தது, அது மட்டும் இல்லாமல் மண்டையில் பெரிய அளவிலான காயங்கள் இருந்தது. முகாமில் இருக்கிற பக்கத்து வீடு ஒன்று வேலைக்குத்தான் இவர் செல்கின்றவர். அப்போ அங்கே இராணுவ முகாமுக்கு வேற சொல்லி இவருக்கு தகவல் கிடைச்சது. முதல் போகையில் பிறகு அவர் இந்த விஷயத்தில் போகிறார். இன்றைய தினம் நடந்தது உடற்கூற்று பரிசோதனை என்ன காரணம் என்று சொல்லப்படவில்லை. காரணம் சொல்லப்படாமல் இந்த மாதிரிகள் வந்து கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. நாடுகளில் ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுவது, தமிழர்கள் விடயங்கள் சம்பந்தமாக ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுவது சம்பந்தமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்றே இருக்கின்றது. மொண்டினீக்ரோ, மலாவி போன்ற நாடுகள் அங்கே வரமாட்டார்கள், அந்த அந்த அமர்வுக்கு வரமாட்டார்கள் என்ற விஷயம் வெளியாக இருக்கின்றது. அவருடைய அறிக்கையில் இந்த செம்மணி சம்பந்தமான விஷயம் கட்டாயம் உள்ளடக்கப்படும் என்கின்ற பேர் எதிர்பார்ப்பு அரசாங்கத்தின் முத்தையன்கட்டில் இறந்த இளைஞனுக்கான நீதி கோரி வடக்கு கிழக்கு ரீதியில் பூரண கர்த்தால தமிழரசு கட்சி சார்பாக அறிவித்திருக்கின்றோம். அவருடைய கணவரை முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர், அது LTT terrorist என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்பெறும். அதில் முதலாவதாக இந்த முத்தையன்கட்டு சம்பந்தமான விஷயம். இந்த முத்தையன்கட்டு சம்பந்தமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த இளைஞனுடைய உடல் வந்து பலத்த காயங்களுடன் தான் வெளியிலே கொண்டு வரப்பட்டது. அவருடைய சகோதரன் பேசுகின்ற பொழுது அந்த காணொலியை நான் வச்சிருக்கிறேன். அவருடைய காயங்கள் எப்படி இருந்தது, கண்ணால் ரத்தம் வந்தது, அது மட்டும் இல்லாமல் மண்டையில் பெரிய அளவிலான காயங்கள் இருந்தது என்கிற விஷய பொருளை அவர் சொல்லியிருந்தார். பேசுகின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். கட்டாயம் இது சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டது அல்லது தாக்கப்பட்டு, பலமாக தாக்கப்பட்டு தான் இவர் இறந்திருக்கின்றார் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி சகோதரி சொல்லுகின்ற பொழுதும் ஒரு விடயத்தை சொல்றார். அந்த ஏரியாவில் இருக்கிற பக்கத்து வீடு ஒன்று இருக்கு, இராணுவ முகாமில் இருக்கிற பக்கத்து வீடு ஒன்று வேலைக்குத்தான் இவர் செல்கின்றவர். அப்போ அங்கே இராணுவ முகாமுக்கு வேற சொல்லி இவருக்கு தகவல் கிடைச்சது. முதல் போகையில் பிறகு அவர் இந்த விஷயத்தில் போகிறார். இராணுவ முகாமுக்கு போனால் பிறகு சில விஷயங்களை அவர் சொல்கிறார். இந்த விடயங்களில் வந்து அவர் போனால் பிறகு அவருக்கு உடனடியாக சில கைகலப்பு அல்லது வார்த்தை மாறல்கள் நடந்த பிறகு சண்டை நடக்குதுன்ற பொருள்பட அவ பேசியிருந்தார். அப்போ இந்த விஷயங்கள் வந்து உடற்கூட்டு பரிசோதனைக்கு நேற்றைய தினம் கொண்டு போக சொல்லி நீதவான் அவர்கள் அறிவுறுத்தி இருந்தார் போலீசாருக்கு. உடற்கூட்டு பரிசோதனைக்கு இந்த விஷயம் போகணும் மற்றும் மக்களுடைய வாக்குமூலம், அதாவது அங்கே இருக்கிற மக்களின் என்ன விஷயங்கள் சொல்கிறார்களோ அந்த வாக்குமூலத்தை பெறணும்னு சொல்லியிருந்தார். அதனால் துரைராசா ரவிகரன் அவர்கள் இந்த விஷயத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்ற பொழுது இந்த விஷயங்கள் சிலவற்றை சொல்றார், அந்த இராணுவத்தினர் அடித்திருக்கலாம் என்ற விடயத்தை சொல்றார். ஆகவே இப்படியான விடயங்கள் வெளியில வர்றதை பார்த்துட்டு நீதவான் அவர்கள் சொல்றார், உடனடியாக இதை வந்து மக்களுடைய வாக்குமூலத்தை முதல் எடுங்கோ என்று யார் சொல்றாருண்டா நீதவான் போலீசாருக்கு அறிவுறுத்தார். அப்போ இந்த இரண்டு விஷயங்களும் சொல்லப்பட்ட இடத்த உடற்கூட்டு பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த என்ன காரணம் என்று இன்னும் சொல்லப்படவில்லை. உடற்கூற்று பரிசோதனை நடந்த பிறகு இன்றைய தினம் நடந்தது உடற்கூற்று பரிசோதனை என்ன காரணம் என்று சொல்லப்படவில்லை. காரணம் சொல்லப்படாமல் இந்த மாதிரிகள் வந்து கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. உடல் கொடுக்கப்பட்ட பிறகு இந்த இனி கொழும்பில் இருக்கிற இந்த பரிசோதனை நடந்த பிறகு வார விஷயங்கள் மூலமாகத்தான் தெரியும் என்ன நடந்தது என்கின்ற விடயம். அப்போ இது சம்பந்தமாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இராணுவ முகாம்கள் போகிற நேரத்திலேயே இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கின்றார்கள் என்றார். அவர் பேசுகின்ற பொழுது இந்த மக்கள் தொடர்ந்து வைச்ச இந்த அழுத்தங்களால் தான் இந்த இராணுவ முகாம்களும் இராணுவ முகாம் அகற்றப்பட்டது என்ற விஷயத்தையும் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இப்படி தொடர்ந்துமே இந்த முத்தையன்கட்டு சம்பந்தமான விஷயம் ஒரு மர்மமாகவே இருக்கின்றது. என்ன நடந்தது என்கிற விஷயம், இராணுவத்தினால தான் தாக்கப்பட்டார்கள் என்ற விஷயம் வெளியில் வந்த பிறகு இன்னமுமே ஏன் விசாரணைகள் முடுக்கிவிடப்படவில்லை? இனி உடற்கூற்று பரிசோதனைகள் வந்த பிறகுதான் இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் போவார்களா என்கின்ற கேள்வி எழுகின்றது. 5 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னைய சம்பவங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இராணுவத்தினர் அல்லது போலீசார் சம்பந்தப்பட்ட முன்னைய சம்பவங்கள் வவுனியா மற்றும் வட்டுக்கோட்டை போன்ற சம்பவங்கள் எடுத்து நோக்கிக்க அதில் நீதி வந்து சரியான முறையில் கிடைச்சதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த கேள்வி தான் இங்கேயும் வருமோ என்கிற ஒரு பயம் இற்றை வரைக்குமே மக்கள் மத்தியில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகுதுன்றதை தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். சர்வதேச நாடுகளில் ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுவது, தமிழர்களது விடயங்கள் சம்பந்தமாக ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுவது சம்பந்தமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்றே இருக்கின்றது. அதில் அமெரிக்கா, பிரித்தானியா, கனடா போன்றவை இலங்கை சம்பந்தமான விஷயத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றும் என்றதில் கொஞ்சம் தீர்க்கமாக இருக்கின்றார்கள். அதில் மொண்டினீக்ரோ, மலாவி போன்ற நாடுகள் அங்கே வரமாட்டார்கள், அந்த அந்த அமர்வுக்கு வரமாட்டார்கள் என்ற விஷயம் வெளியாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியில் தான் இந்த விஷயங்கள் வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் இந்த அரசாங்கமும் செம்மணி தொடர்பான விஷயங்களை எதிர்பார்க்கிறது. இந்த ஏதாவது வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த அமர்வுகள் நடக்கின்ற பொழுது, ஜெனீவாவுடைய இந்த அமர்வுகள் நடக்கின்ற பொழுது இந்த ஐக்கிய நாடுகள் வந்து இந்த விஷயத்தை பறைசாற்றும் என்கின்றதை அரசாங்கமும் எதிர்பார்க்குது என்ற விஷயம் பேசப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வோக்கர் டேக்கர் அவர்கள் செம்மணி மனித புதைகுழிக்கு வந்து பார்த்து அது தொடர்பான விஷயங்களை கேட்டறிஞ்சு கொண்ட பிறகு அவரே ஒரு அறிக்கை, ஒரு சின்ன விஷயம் ஒன்றே சொல்கிறார். இந்த மக்களோட நான் அளாவலாவி சில விஷயங்களை அறிஞ்சு கொண்டேன். உண்மையிலே அவர்களுடைய கண்ணீர் கதைகளை பார்க்கிற பொழுது எனக்கே அது சம்பந்தமான விஷயங்களில் கலக்கம் வந்தது. செம்மணி மனித புதைகுழிக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தேன். அவர் இப்படியா நிறைய விஷயங்கள் அவர் தன்னுடைய விடைய பொருளை அவர் விளக்கி கொண்டு வர தங்களுடைய சமூக வலைப்பதிவிலையும் அவர் இந்த விஷயத்தை சொல்றார். ஆகவே அவருடைய அறிக்கையில இந்த செம்மணி சம்பந்தமான விஷயம் கட்டாயம் உள்ளடக்கப்படும் என்கின்ற பேர் எதிர்பார்ப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. இந்த எதிர்பார்ப்பு வந்து தமிழ் மக்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சங்கம், தமிழ் அமைப்புகளுக்கு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த விஷயம் சம்பந்தமான எதிர்பார்ப்பு இப்போ இவர்கள் அரசாங்கத்துக்கும் இருக்கின்ற விடயத்தை அந்த ஆங்கில ஊடகம் ஒன்று தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ச அவர்கள் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். என்ன விமர்சனம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் இன்றளவில் அதாவது இந்த இளைஞர்களை கொஞ்சம் அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், இளைஞர்களை வைத்து அரசியல் செய்கின்றார்கள். இந்த வகுப்பு பிரிவு சம்பந்தமான அரசியல் இங்கே மேற்கொள்ளப்படுகின்றது. அதால் தான் கிராமங்கள் தோறும் இந்த அன்று அரசாங்கம் சென்று தங்களுடைய சில விஷயங்களை மேற்கொள்கின்றார்கள் என்று அனுரகுமார அரசநாயக்க அவர்கள் இந்த அரசாங்கத்தின் மேலே விமர்சனத்தை முன்வைத்தனர். ஆகவே இந்த இளைஞர்களை இந்த விஷயத்தில் மேற்கொள்றதை கொஞ்சம் தவிர்க்கணும், அப்போ தான் அரசியல் நல்லா இருக்கும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அப்போ இதை கொஞ்சம் நாங்கள் பின்னோக்கி நகரேக்க இதே விஷயம் இந்த விளையாட்டுத்துறை பொறுப்பில் வந்து இவர் இருக்கேக்க, நாமல் ராஜபக்ச அவர் கேட்க, இளைஞர் அணியில் நாமல் ராஜபக்ச இருக்கேக்க இதே விஷயம் நடந்தது என்கின்ற விமர்சனம் வந்து மக்களாலேயும் அரசியல் தரப்பிலையும் முன்வைக்கப்படுகிறது. நாமல் ராஜபக்ச அவர்கள் இளைஞர்களை தவறான வழி நடத்துகிறார், தங்களுடைய அரசியலுக்காக இளைஞர்கள் பயன்படுத்தப்படினம் என்ற விஷயம் நாமல் ராஜபக்ச இருந்திருந்தார் முன்னைய ஆட்சியில், மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சியில், கோட்டபாய ராஜபக்சவுடைய ஆட்சியில் கூட அதை நீடிச்சிருந்தது. அப்ப இந்த விஷயம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் மேலே வைக்கப்பட்ட விமர்சனத்தை அப்படியே கொண்டு வந்து திருப்பி இவர்கள் மேலேயும் இருக்கின்றார்கள். மாறி மாறி ஒன்று வந்து இந்த அரசியல் பரப்பில் இருக்கிறார்கள், அதே விஷயங்களை திருப்பி செய்யணுமா அல்லது அதே விமர்சனங்கள் தான் திருப்பி முன்வைக்கப்படுதா என்கின்ற கேள்வியும் வந்திருக்கிறார். அதில் நலிந்த ஜெயசா அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். சஜித் அவர்களை கிட்டத்தட்ட எள்ளி நகையாடுற இல்லை நகைச்சுவை பாணியிலோடு சொல்லியிருந்தார். இவ்வளவு காலமும் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக கொஞ்சம் போட்டி நிலைமையில இருந்தவர் சஜித் இப்ப தன்னுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற பதவியை தக்க வைத்துக் கொள்றதுக்கே சஜித் அவர்கள் ஒரு போட்டி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. பலர் இந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவிக்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் எங்களுக்கு சஜித் பார்வை தான் விருப்பம். ஏனென்றால் சஜித் அவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய ஆட்சி நல்லா நடக்கும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இது நகைச்சுவை பாணி என்றதை தவிர்த்து நாங்கள் கொஞ்சம் இதை மேலோங்கி பார்த்த மாதிரி இருந்தால் ஒரு பலமான எதிர்க்கட்சியாக இல்லையோ இந்த எதிர்க்கட்சிகள் என்கிற ஒரு கேள்வி எழுகின்றது. ஏன்னால் எதிர்க்கட்சிகள் பலமாக இருந்தால்தான் இந்த பல கட்சி முறையில் இருக்கிற ஜனநாயகம் வந்து சரியான வழியில் செயற்படும் என்ற விமர்சனம் இருக்கின்றது. ஒரு கட்சி முறைகள் தோல்வியடைந்ததுக்கு காரணமே எதிர்ப்பரசியல் இல்லாததான். ஆகவே கொள்கை ரீதியாக கருத்து ரீதியாக எதிர்ப்பரசியல் ஒன்றுன்ற தேவை, அது சரியான எதிர்ப்பாக இருக்கும். ஏன்னா முரண்கள் வந்தால் தான் அதுக்கான தீர்வு வரும். ஆகவே இந்த கட்சி முறைமை எதிர்க்கட்சி முறைமை சரியாக இயங்கவில்லையோ என்கின்ற விமர்சனம் பலர் மத்தியிலையும் இருக்கு. என்றால் முன்னர் இருந்த எதிர்க்கட்சிகள் மேலே இந்த அளவுக்கு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது இல்லை. என்னடா கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பெரும்பான்மையை பெற்றிருந்த பொழுது கூட இந்த அளவுக்கு எதிர்க்கட்சி மேலே விமர்சனம் முன்வைக்கப்படவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த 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 காலகட்டத்தில் இந்த எதிர்க்கட்சி மேலே இப்படி பலத்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது ஆளும் கட்சியாலேயே. ஆகவே எதிர்க்கட்சிகள் கொஞ்சம் பலப்படணுமா என்கிற ஒரு கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. சரி, அடுத்ததாக இந்த முத்தையன்கட்டு சம்பந்தமாக இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்தையன்கட்டில் இறந்த இளைஞனுக்கான நீதி கோரி வடக்கு கிழக்கு ரீதியில் பூரண கர்த்தால தமிழரசு கட்சி சார்பாக அறிவித்திருக்கின்றோம் என்று கொழும்புல நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதை 15ஆம் தேதி தேதியிடப்பட்டிருக்கின்றது அந்த கர்த்தா. இவ்வளவு இந்த நடந்த இந்த விஷயங்களில் சுமந்திரன் அல்லது தமிழரசு கட்சி சார்ந்து துரைராச ரவிகரன் பேசியிருந்தார். மற்றும் தலைமைத்துவம் சார்ந்தோ அல்லது செயலாளரோ எந்த ஒரு கருத்தை முன்வைக்கவில்லை. அந்த வகையில் இப்போ இவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஏன் 15ஆம் தேதி கொஞ்சம் இந்த விடயம் தள்ளி போகுதோ என்ற கேள்வி எழுகின்றது. என்றால் இந்த விஷயம் நடந்திருக்கின்றது, அடுத்தடுத்த நாட்களில் இந்த விஷயங்களை மேற்கொண்டிருக்கலாம், இதற்குரிய எதிர்ப்பை காண்பித்திருக்கலாம். ஆனால் என்ன ஏன் இவ்வளவு கொஞ்சம் தள்ளி போகுது என்ற விமர்சனமும் எழுந்திருக்கின்றது. அவை இந்த இப்போ நடந்த ஊடக சந்திப்பில் வந்து அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சொல்லியிருந்தார், இப்படியே போய்கொண்டிருந்தால் இந்த இராணுவத்தினர் மீது இருக்கின்ற வெறுப்புணர்ச்சி தான் தமிழ் மக்களுக்கு அதிகரிக்கும். உண்மையிலே இராணுவத்தினரை தேவையில்லை, இராணுவத்தினர் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு பாதுகாப்பும் தமிழ் மக்கள் சார்ந்து அவர்களால் கிடைக்க இல்லை. மாறாக போர்க்காலத்திலையும் சரி, போருக்கு பிந்தைய காலத்திலையும் சரி, அவர்களுடைய அடக்குமுறைகளும் இன அழிப்பும் தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அண்மையில் நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் டெலோ கட்சியினர் கூட இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இப்படியாக தொடர்ந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் இதற்கான எதிர்ப்பலைகளை தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி சார்ந்து பார்க்கிற பொழுது துரைராசா ரவிகரன் அவர்கள் அந்த இடத்துக்கு சென்றிருந்தார். முல்லைத்தீவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அவர் அந்த இடத்துக்கு சென்று உடனடியாக தன்னுடைய கருத்தியல்களையும் முன்வைத்திருந்தார். ஆகவே தொடர்ந்து இந்த விஷயத்தில் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், அல்லது தமிழ் கட்சியை சார்ந்தவர்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த உடற்கூற்று பரிசோதனை என்ற ஒரு மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இந்த உடற்கூற்று பரிசோதனை பிறகுதான் ஏனைய விடயங்கள் தெரிய வரும். சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பிராந்திய வைத்திய சுகாதார பணிப்பாளர் மன்னாரனுடைய பிராந்திய வைத்திய சுகாதார பணிப்பாளர் ஒரு பணிப்பாளர் சம்பந்தமான ஒரு விமர்சனம் ஒன்று வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை செய்கிற ஒரு தாதி வந்து தாதியருக்கு எழுதின கடிதத்தில் அந்த கடிதம் ஏதோ ஒரு வகையில் உத்தியோகபூர்வமாக அந்த கடிதமாக கிடைச்சிருக்கின்றது. அந்த கடிதத்தில் அவருடைய கணவரை முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர், அது LTT terrorist என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார் என்கின்ற விமர்சனம் இப்போ பரவி இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் இந்த கடிதம் பரவி பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. எதற்காக இந்த விடயத்தை பயன்படுத்தியிருக்க வேண்டும்? அவருடைய கணவனுடைய பேரை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பம் ஏன் வந்தது? அது வேறு விஷயம். ஒருவேளை அவருடைய பெயருக்கு பின்னால் அவருடைய பெயரை இணைப்பதற்காக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் ஏன் அவருடைய கணவர் விடுதலை புலிகள் அமைப்பினை சேர்ந்த முன்னாள் உறுப்பினர் என்கிற விஷயத்தை பயன்படுத்தணும் என்ற கேள்வி இப்போ இருந்திருக்கின்றது. உண்மையிலே தமிழ் மகனாக இருந்து கொண்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பயங்கரவாதிகள் என்ற வார்த்தையும் அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். ஏன் இந்த விஷயம் பயன்படுத்தப்படுகிறது? தீவிரவாதம் என்ற விஷயம் பயன்படுத்தி இருக்கின்றார். உண்மையிலேயே அந்த விஷயத்தை பயன்படுத்த வேண்டிய தேவையே இல்லை. ஒரு உத்தியோகபூர்வ கடிதத்தில் ஏன் அதை பயன்படுத்தணும்?
அப்போ அது சார்ந்த பிழைகளை விடுறதுக்கும் அப்படி இருக்கிறதாலேயே ஒரு பிழையை விட்டார் என்று சொல்றது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விடயம் தான் என்று சமூக வலைதளங்களில் இப்போ அவருக்கு எதிரான எதிர்ப்பிழைகள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. உண்மையிலே உங்களுடைய இது சம்பந்தமான உங்களுடைய கருத்தையும் நீங்கள் கருத்துப்படியில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இப்படியாக பல தகவல்கள் வடகிழக்கு பரப்பிலையும் தென்னிலங்கை பரப்பிலையும் வந்த வண்ணமே இருக்கின்றன. இந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.